ஆளென் செய்யும் வினைதானென் செய்யும் இனி நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ப ஜனவரி பதினஞ்சு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. இதனுடைய அதிபதி சனி பகவான் ராசியில் ஆட்சி பீடத்தில் மூல திரிகோணத்தில் இருக்கிறார். இந்த கும்ப ராசி பொறுத்தவரையிலே அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்து அதிபதி மூணில் போய் உட்கார்ந்துருக்கிறார். முக்கால் சுபம், முயற்சி ஸ்தானம், பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது. ரெண்டில் ராகு, அநேக நல்ல பலன்கள், ஒரு சில கெட்ட பலன்கள் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து பன்னெண்டில் இருக்கிறார். அப்போ மனைவி வழியில் செலவினங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். மற்றபடி தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயங்கள் கிடைக்கும். செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் செவ்வாய் குரு பார்வையில் பதினோராம் இடத்தில் இருப்பதால் சகோதரர்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறதுன்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரம். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ப்ளஸ் பாயிண்ட்டு என்னென்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார், குடும்பத்தை பெருசு பண்ணுவார். இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஒரு வீட்டில் குடியிருக்கிறீங்க, இந்த வீடு பத்தலை, இன்னொரு வீடு வாடகை எடுக்கணும், இல்லை இதை விட பெரிய வீடாக வாடகைக்கு போயிடலாம் அப்படின்னு போவீங்க. அதான் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். மற்றபடி உங்களை பொறுத்தவரை செலவினங்கள், வருமானம் நிறைய இருக்கும், ரெட்டிப்பு வருமானம் வரும். வாக்கு சாதுரியமுடைய இந்த மீன ராசி என்பவர்கள் பெரிய லெவலில் ஃப்ளரிஷ் ஆவீங்க. அதாவது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். வெல்ல வேண்டிய நேரமாக இருந்தால் சூப்பராக பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க மீடியா, இந்த யூடியூப் போன்ற நிலைகளில். ஆனால் உங்களுக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அந்த ஒரு சொல்லே உங்களை அதல பாதாளத்துக்கு கொண்டு சென்றுவிடும். அதனால் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேரம்தான் ஒரு மனுஷனை தூக்கி விடப்போகுது. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது.
பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் முயற்சி பலிதமாகும். நாலாம் இடத்தை நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ வந்து வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, வீட்டை பெயிண்ட் பண்ணுவீங்க, வீட்டை அழகுபடுத்துவீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு வச்சுட்டு புதுசு வாங்கலாம், அல்லது ஒரு சிலர் காரே ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. மற்றபடி கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அஞ்சு குடைவன் அஞ்சு பார்க்கறது, அதுவும் குரு பார்வை பெற்று பார்க்கறதால புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமைகிறது. வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், மற்றபடி சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமாக விளங்கப் போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். பிள்ளைகள் வெளிநாட்டில் நல்லா படிக்கிறாங்கன்னு தகவல், நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் பூர்வீக பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். ஏழாம் இடம் குரு பார்வையில் இருந்தாலும் ஏழு குடையவன் பன்னெண்டில் இருக்கார். கணவன் மனைவி உறுதுணையாக ஒற்றுமையாக இருந்த போதிலும், நண்பர்கள் கூட ஒற்றுமையாக இருந்த போதிலும், கூட்டு தொழில் சிறப்பாக சென்ற போதிலும் க மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இல்லை மா பன்னெண்டில் இருக்கிறதால சில தேக ஆரோக்கியம் பிரச்சனை வரும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறதால மற்றவங்களுக்காக பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை நல்லது செய்கிறேன்னு போய் எதுவும் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனை, தலைவலி பிரச்சனையை கொடுக்கும், அசிங்க அவமானத்தை கொடுக்கும். போ போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகிடுவீங்க. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அனுசரிக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு இப்போ வெளிநாடு போகணும்னு அமைப்பு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வெளிநாடு போங்க. உயர்கல்விக்காக செல்லலாம், உத்தியோகத்துக்காக செல்லலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொந்த தொழிலுக்காக கூட செல்லலாம். எதற்காக சென்றாலும் அது கண்டிப்பாக சாத்தியப்படும் என்று சொ சொல்லலாம். அல்லது நீங்கள் வந்து ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் அதனால் கூட அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், அன்னதானங்கள் செய்வீர்கள். ஒரு சிலருக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இப்போ யார் ஒருவருக்கு பத்தாம் இடத்தை சனி பார்த்தது என்று சொன்னால் உழைப்பு, அதிகபட்ச உழைப்பு தேவைப்படுகிறது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும். நல்ல தொழிலில் வந்து ஒரு மேன்மை அடைந்து ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவுக்கு மட்டுமல்ல, விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பதினோராம் இடத்தில் குரு பார்வையில் இருக்குது. பதினோராம் இடம் பாருங்கள், சூரிய அது செவ்வாய், புதன், சுக்கிரன். அதாவது பெண்களால் ஆதாயம், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு யோகா யோகா காலம்னு சொல்லலாம். புதன் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் நல்லது நடக்கும். செவ்வாய் மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். மற்றபடி பனிரெண்டில் சூரியன் இருக்கிறது. தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். மனைவி மூலம் மனைவியால் செலவினங்கள், அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு யோகமான ஒரு வாரமாக யோகமான ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.